அப்புறம் டாஸ்மாக் பார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லேபிள் எங்கெங்கெல்லாம் ஒட்டியிருக்கும். எவன்லாம் குடியார வீடோ குடியார வீட்டில் பூரா லே அந்த லேபிள் இருக்கும். சில பேர் ச லுங்கியில் ஸ்டிக்கரை ஒட்டி தருவாங்க, தலை தலையில் ஒட்டிட்டு தருவாங்க. அந்த ஸ்டிக்கர் எங்கேயா ஒட்டிருக்கனால இந்த பையன் குடியார பையனு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ டாஸ்மாக் லேபிள் ஒரு வித்தியாசமான ஒரு லேபிள் இருக்கும், ஒரு கிளிட்டரிங்காக இருக்கும், மின்னிக்கிட்டு இருக்கும். அந்த லேபிளை பிரிண்ட் பண்ணுற கான்ட்ராக்ட் டெண்டரு அதுவும் rithish சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. டாஸ்மாக்குடைய பாட்டில் மூடி இருக்குல்ல, அந்த மூடியை மேனுஃப பாட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறான், மூடியை மேனுஃபேக்சரிங் பண்ணிடுறான். அந்த அந்த மூடியை வந்து தனியாக ஒரு நிறுவனம் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறான் பாட்டிலுக்கு தனியாக. அந்த உரிமையும் rithish அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி Tamil Nadu டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாடாளுமன்ற தேர்தல் நடக்குது, இந்தியா முழுக்க நடக்குது. இந்த தேர்தலில் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளுக்கு உட்பட்டு வாக்குச்சாவடியில் சிசிடிவி போடப்பட்டுச்சு. வாக்குச்சாவடியில் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் சிசிடிவி. இந்த சிசிடிவியை டெண்டர் எடுக்கிற உரிமையும் rithish